ஓம் சக்தி. என் தங்கமே, வாக்கு சொல்ல தயாராகிவிட்டாயா அம்மா? உன்னுடைய வாக்கு ஒவ்வொரு நாளும் என் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கிறதே தவிர என் வாழ்க்கையின் நிலையை மாற்றுவதில்லையே. தினம் தினம் நீ வாக்கு சொல்லி என் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடந்தால் சரி. ஆனால் இதுவரை என் வாழ்க்கையில் ஒளி என்ற ஒன்று வரவே இல்லையே. பின்பு எதற்காக நீ சொல்லும் வாக்கை நான் கேட்க வேண்டும் என்று என்னிடம் சண்டை போடுகிறாயா செல்லமே? தங்கமே, நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு வாக்கு சொல்வது என்னுடைய கடமை. நீ ரசித்து கொண்டிருக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையை. எப்படி என்று நான் சொல்லவா? தினம் தினம் ஒரு கனவு காண்கிறாய். அந்த கனவில் வருவதைப் போல உன் வாழ்க்கையும் மாற வேண்டும் என்று பேராசைப்படுகிறாய். அப்படித்தானே அம்மா? பேராசையா? என்ன சொல்கிறீர்கள்? நான் என் வாழ்க்கையில் பெரியதாக எதையும் கேட்கவில்லையே. நான் கனவு கண்டது என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானது தானே. அதை நீங்கள் பேராசை என்று எப்படி சொல்லலாம் என்று அதற்கும் என் பிள்ளை நீ என்னிடம் கோபித்துக் கொள்கிறாயா என்ன? தங்கமே, கனவு காணலாம், அது தவறு இல்லை. ஆனால் உன் கனவில் வருவதைப் போலவே உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைப்பது பேராசைதானே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை உனக்கு நான் ஒவ்வொரு நாளும் தவறாமல் கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். நான் கொடுப்பது உனக்கு தெரியவில்லையா என்ன? இல்லை, நீ என்னிடமிருந்து நல்ல வாக்கை கேட்டுக்கொண்டு சில மாற்றங்கள் ஏற்படுவதை உணரவில்லை. அதனால்தான் நான் சொல்லும் வாக்கால் உன் வாழ்க்கையில் எந்த பயனும் இல்லை என்று என்னிடம் கடிந்து கொள்கிறாய். நான் எது சொன்னாலும் அது உன்னுடைய நல்லதுக்காகத்தானே இருக்கும். என் பிள்ளையை நான் ஒரு நாளும் கலங்க விட மாட்டேன் தங்கமே. உன்னுடைய வாழ்வு நிச்சயமாக மாறும். ஆனால் நீ கனவு கண்டபடி மாறாது. கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கைக்கு சந்தோஷம் எதுவோ அது உன்னை தேடி வரும். அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதானே உன்னுடைய ஆசை. அதற்கு நிச்சயமாக எந்த தடங்களும் வராது, எந்த பாதகமும் ஏற்படாது. நீ கண்ட கனவு ஒரு நாள் நிஜமாகும். அந்த நாட்கள் மிக பக்கத்தில் இல்லை தங்கமே. சில நாட்களாகலாம், சில வருடங்கள் ஆகலாம். அப்பொழுதுதான் உன் கனவுகள் நிறைவேறும். உன் கனவில் ஒரு பகுதியை மட்டும் இப்பொழுது உனக்கு நான் கொடுத்து கொண்டு வருகின்றேன். யோசித்துப்பார் கொஞ்சம். நான் உனக்கு வாக்கு சொன்ன பிறகு உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட்டுத்தான் இருக்கின்றது. அதை நீ கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் அது என்ன மாற்றம் என்று நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டாம்.
உனக்கே தெரியும் நான் எவ்வளவு நல்ல மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கிறேன் என்று. இதுவரை நல்லதை நான் கொடுத்திருக்கிறேன், இனி வரும் வாழ்க்கையிலும் நல்லதை கொடுப்பேன். ஆக மொத்தத்தில் உன் கனவை நிறைவேற்றுவதற்கென்ற காலம் வரும் பொழுது உன் கனவையும் நான் முழுவதுமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என் தங்கமே.